Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் ஆம்பூர் ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த மட்டன் பிரியாணியை பாஸ்மதி ரைஸில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆம்பூர் மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 20 வரமிளகாவை சுடு தண்ணியில் ஊற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் 20 வரமிளகாய் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 1 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரிசியை 3 வாட்டி கழுவுனா போதும். இந்த மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு 1 கிலோ மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணியிருக்கேன். இதில் 3/4 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கறி எல்லாம் ஆட்டுக்கறினாலும் நான் 3 விசில் விடுறேன். அடுத்து ஒரு பிரியாணி வட்டையை அடுப்பில் வச்சிடலாம். வட்டகை சூடானதும் 100 ml sunflower oil விட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் நெய் கம்மியாக விடுறேன். உங்களுக்கு நெய் தேவைப்பட்டுச்சுன்னா 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் விட்டுக்கோங்க. ஆனால் இந்த நெய்யே தாராளம். அடுத்தது பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். 3 பிரிஞ்சி இலை, 3 பட்டை, 4 ஏலக்காய், 5-6 கிராம்பு, 2 அனாசிப்பூ, கொஞ்சம் ஜாதி பத்திரி, இதெல்லாம் எண்ணெயில் போட்டுக்கலாம். ஆட்டுக்கறி வாங்கும்போதே கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்து வாங்கியிருக்கு. பிரியாணி கொஞ்சம் கொழுப்பு கறி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொழுப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நீளமாக நறுக்கி வச்சுருக்க 4 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிளகா பேஸ்ட் அரைக்கும்போது மிளகா ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த பழம் 3 பழம் எடுத்துக்கலாம். அதையும் பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்க விடணும். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அரைக்கட்டு புதினா இலை, அரைக்கட்டு மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். அதோட 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா தான் காமிச்சிருக்கேன். ஆனால் 6 மிளகா சேர்த்துருக்கேன். கட் பண்ணாமல் முழுசாக அப்படியே சேர்க்கணும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் 150 ml தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். இப்போது இப்போது மட்டனை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் வெறும் கறியை மட்டும் இந்த இதோடு சேர்த்துக்கலாம். இந்த கறியை மட்டும் இந்த மசாலாவோடு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விடணும். இந்த பிரியாணிக்கு 1 கிலோ அரிசி 1 கிலோ மட்டன் சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜில் காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா ஒரு பச்சை மிளகாவை 2ஆக வெட்டி போடுங்க. இல்லைன்னா வரமிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கணக்கு வச்சு சேர்த்துக்கோங்க. நான் 9 கிளாஸ் சேர்த்துருக்கேன். 6 கிளாஸ் அரிசிக்கு 9 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. கழுவி வச்சுருக்க அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் அடுப்பில் வச்சிடலாம். இப்போது தண்ணியெல்லாம் வற்றி முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தம் போட்டுக்கலாம். தம் போடுறதுக்கு பழைய தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதும் இந்த பிரியாணி வாட்டையை தூக்கி அது மேலே வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் தம்மில் இருக்கணும். நடுவில் அது ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இப்போது 20 நிமிஷம் முடிஞ்சிச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ அரிசியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், பிரியாணி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்குது. பிரியாணியை மெதுவாக கலரணும். ரொம்ப கலர்னாங்கன்னா அரிசி உடஞ்சி போயிடும். நான் சொன்ன அதே அளவுகளோடு இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள், அருமையாக வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.